இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூலின் ஐந்தாம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீக அதிகாரத்தை குறித்தும் அவருடைய அற்புத குணப்படுத்துதலை குறித்தும் யூத மத தலைவர்களுடன் அதிகமான மோதல் உருவாவதை பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சிப்புக்கான மரணத்தை நோக்கி பயணிப்பதையும் பார்க்க முடிகின்றது. முதலாவது, பெதஸ்தா குளத்தண்டையிலே முப்பத்தி எட்டு வருடமாய் திமிர்வாதக்காரனாய் இருந்ததை குணப்படுத்துவதை ஒன்றாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக, ஓய்வு நாள் குறித்த ஒரு சர்ச்சையை பார்க்க முடிகின்றது, பத்தாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் மற்றும் அவருடைய சாட்சிகளை குறித்த ஒரு போதனையை பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்க முடிகின்றது. நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் தெய்வீக தன்மை உடையவர், கடவுளுக்கு சமமானவர், உயிர் கொடுக்கும் வல்லமை, நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கான வலிமை, இன்னும் ஆண்டவர் பிதாவின் சித்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்தவராக அவருடைய திருப்பணியை செய்தார் என்பதையும் பார்க்க முடிகின்றது. ஐந்தாம் அதிகாரத்தின் ஒன்று முதல் ஒன்பது வரைக்கும் பெதஸ்தா குளத்தண்டையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோயிற்றிருந்த ஒரு திமிர்வாதக்காரனை குணப்படுத்துகின்றார். இது ஒரு பண்டிகை காலமாயிருந்தது. ஒருவேளை பெந்தேகோஸ்தே பண்டிகை இருந்திருக்கலாம். பெதஸ்தா குளம் என்பது இரக்கத்தின் வீடு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த இரக்கத்தின் வீட்டிலே அநேக குருடர்கள், முடவர்கள், நோயாளிகள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று பல பேர் வந்திருக்கிறார்கள். ஒரு தூதன் அவ்வப்போது எப்போதாவது வந்து தண்ணீரை கலக்குவார் என்றும், முதலில் இந்த குளத்திலே இறங்கும் நபர் குணமடைவார் என்பதும் ஒரு பாரம்பரிய நம்பிக்கையாக இருந்தது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே அநேகர் வந்து இந்த குளத்தண்டையிலே படுத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட வியாதிக்காரர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், யார் எங்களை முதலாவதாய் தேவதூதன் குளத்தை கலக்கும்போது எங்களை இறக்குவார், நாங்கள் சுகமாவோம் என்று. ஐந்தாம் வசனத்திலே முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருக்கின்றார். படுத்திருந்த அந்த முப்பத்தெட்டு வருஷ வியாதிக்காரனை கண்டு இயேசு சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று கேட்கின்றார். அன்பானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் நம்முடைய விருப்பத்தை அறிந்து கொள்ள விரும்புகின்றார். நாம் அவரிடம் நம்முடைய விருப்பத்தை தெரிவிக்கும் போது ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க காத்திருக்கின்றார். இதைத்தான் எரேமியா தீர்க்கதரிசி பதினேழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி என்று எழுதுகின்றார். நாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு சுகம் தேவை என்று தேவனிடம் கேட்கும்போது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்ற வசனத்தின் அடிப்படையிலும், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வசனத்தின் அடிப்படையிலும் நமக்கு கொடுக்க காத்திருக்கின்றார். ஒருவேளை மன கிளேசத்தினாலே அல்லது வீட்டிலே இன்னொரு தேவையினாலே, தனிப்பட்ட ஒரு தேவையினாலே இருப்போம் என்றால், தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த கதவுகளை திரும்ப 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 தட்டும்போது ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய வேண்டுதல்களை, நாம் கர்த்தரிடம் தாழ்மையோடு ஏறெடுக்கின்ற மன்றாட்டுக்களை கேட்டு நமக்கு நன்மையை அருள அவர் அன்றைக்கும் காத்து கொண்டிருக்கின்றார். எட்டாவது வசனத்திலே இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த மனிதன் உடனடியாய் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து போகின்றான். ஆனால் அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. ஆகவே இயேசு கிறிஸ்துவிடம் குற்றம் கண்டுபிடிக்கின்ற ஒரு கூட்டம் ஓய்வு நாள் குறித்து இயேசு கிறிஸ்துவை நிந்தித்து துன்பப்படுத்த ஆயத்தமானார்கள். பத்தாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் ஓய்வு நாள் குறித்த ஒரு சர்ச்சையை நாம் இதிலே பார்க்க முடிகின்றது. பதினான்காவது வசனத்திலே இயேசு சுகமாக்கப்பட்டவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று அழைத்தார். அன்பானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பரிபூரணமாய் சுகமாக்க விரும்புகின்றார். பாவத்தினால் வந்த நோய்கள் வியாதிகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள நம்மை சுகப்படுத்தினார். இன்னும் நாம் திரும்பவும் பாவம் செய்யாதபடி வாழ வேண்டும் என்பதை ஆண்டவராகிய கர்த்தர் விரும்புகின்றார். தினமும் நம்முடைய சிந்தையிலே, வார்த்தையிலே, செய்கையிலே நாம் தொடர்ந்து பரிசுத்தர்களாய் வாழ வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம். ஆகவே ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஒன்பதாம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். தேவனுக்குள்ளாய் மறுபடியுமாய் பிறந்த நாம் பாவம் செய்யாதபடி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது நம்முடைய பரம தகப்பனுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே பாவமில்லாதவர்களாய் வாழ வேண்டும். இப்படியே முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்டு சுகமாக்கப்பட்ட மனிதனும் பாவம் செய்யாமல் வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வலியுறுத்துகின்றார். பதினெட்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளிலே அவனை குணமாக்கினபடியினாலே தேவனை தம்முடைய சொந்த பிதா என்றும் சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யும்படி அதிகமாக வகை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரித்துவ கடவுள் ஒன்றாகவே இருக்கின்றார். அவரை தன்னுடைய சொந்த பிதா என்று அவர் சொன்னதிலே எந்தவித தவறோ எந்தவித குற்றமோ இல்லை. ஆனால் அதை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் அவர் தன்னை சொந்த பிதா என்று சொன்னதற்காக அவர் மேலே எரிச்சலானார்கள். அவரை கொலை செய்ய வகை தேடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து தான் தே பிதாவினுடைய குமாரன் என்பதற்கும் அவரே தெய்வம் என்பதற்கும் பிதாவும் அவரும் ஒன்றாய் செயல்படுகிறார்கள் என்பதற்கும் நான்கு விதமான அடையாளங்களை சாட்சிகளாக மேற்கோள் காட்டுகின்றார். முதலாவதாக, யோவான் ஸ்நாபகன் இயேசு கிறிஸ்துவே பிதாவின் குமாரன் என்பதற்கு சாட்சியளித்தார் என்றும், இரண்டாவதாய் இயேசு கிறிஸ்து செய்த சொந்த செயல்களும் அற்புதங்களும் அடையாளங்களும் அவர் தேவகுமாரன் என்பதற்கு அடையாளம் என்றும், மூன்றாவதாக பிதாவே நேரிடையாய் வசனத்தின் மூலமாக இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று ஞானஸ்நானத்தின் போதும் மறுரூபமான போதும் சாட்சி அளித்ததையும், நான்காவதாக வேதங்கள் குறிப்பாக மோசேயும் இயேசு கிறிஸ்துவே தேவகுமாரன் என்பதை சாட்சியை அறிவித்திருப்பதையும் நாம் தொடர்ந்துள்ள வசனங்களிலே பார்க்க முடிகின்றது. இன்றைக்கும் ஒரு கூட்ட ஜனங்கள் யெகோவா விட்னஸ் என்று சொல்லுகிறவர்கள் பிதா வேறு இயேசு கிறிஸ்து வேறு என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் இந்த பகுதி பிதாவும் குமாரனாகிய கிறிஸ்துவும் ஒரே தன்மை உடையவர்கள், ஆனால் வெவ்வேறானவர்கள். அவர்கள் மிகுந்த அன்பும் ஒற்றுமையும் இணைந்து ஐக்கியம் கொண்டவர்களாக எல்லா பணிகளையும் ஒருமித்தே செய்கிறார்கள் என்பதையும் கற்றுக்கொள்ளலாம். பத்தொன்பதாவது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறதெதுவோ அதே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அப்படியே செய்கிறார் என்றும், பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றும், பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். அப்படி பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறார்கள், இணைந்து செய்கிறார்கள், ஒரே காரியத்தை, ஒரே திட்டத்தை, ஒரே சித்தத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். பிதாவாகிய தெய்வம் கனத்திற்கும் மகிமைக்கும் தகுதியானவர். அப்படிப்பட்ட அதே கனம், மகிமை, ஸ்தோத்திரம், துதி அனைத்திற்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் தகுதியானவர். நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை குமாரனுக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவை கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்டு அவரை அனுப்பின பிதாவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை இருபத்தி நான்காவது வசனத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்தாக வேண்டும். யோவான் மூன்று பதினாறிலே இதைத்தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து முழுமையாய் தெய்வத்தன்மை உடையவராய் அவரை நாம் விசுவாசித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உண்மையாய் இயேசு கிறிஸ்துவை நம்புவோம், விசுவாசிப்போம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுவோம். இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, நன்மை செய்கிறவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்கிறவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நன்மை செய்தவர்களுக்கு வேத வாக்கியங்களின்படி நியாய தீர்ப்பு அவருடைய கிரியைகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நன்மை செய்கிறவர்களாக காணப்படுவோம். தீமை செய்கிறவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் தீமை ஒருபோதும் செய்யாமல் வாழ அழைக்கப்பட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விபச்சாரம், அசுத்தம், மோகம், கொலை, துரிச்சை, களவு போன்றவைகள் விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே ஒருபோதும் காணப்படக்கூடாது என்பதிலே மிக தெளிவாய் நாம் இருக்க வேண்டும். முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேத தியானம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே நிலை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு ஐந்து பதினெட்டாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வேத சத்திய வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போமாக. மக்கெதோனியா திருச்சபையார் வேத சத்திய வசனங்களை ஆராய்ந்து பார்த்தபடியினாலே தெசலோனிக்கேயில் உள்ள திருச்சபையில் உள்ள விசுவாசிகளை காட்டிலும் நற்குணசாலிகளாய் மாறினார்கள் என்று அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்றிலே படிக்கின்றோம். ஆகவே வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள தகுதியுடையவர்களாய் மாற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய சத்திய வசனம் ஜீவனுள்ள வசனம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை தியானிப்போம். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்து கொள்வோமாக. ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து பெதஸ்தா குளத்தண்டையிலே நீ சுகமாக விரும்புகிறாயா என்று விருப்பத்தை கேட்டு சுகமாக்கின ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தின்படி நமக்கு கேட்கும்போது நன்மையானதை அருள நல்லவராகி ஆண்டவர் காத்திருக்கின்றார். இரண்டாவதாய் ஓய்வு நாள் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்பதை வேதத்திலே நாம் கண்டுகொள்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் சாட்சியையும் கேள்வி கேட்கிறதற்கு ஒரு கூட்டம் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனும் ஆனவர் என்பதற்கு சாட்சியாக யோவான் ஸ்நாபகன் சாட்சி அளித்தார். இயேசு கிறிஸ்துவின் சொந்த செயல்களும் அற்புதங்களும் சாட்சி கொடுத்தன. பிதாவானவர் நேரடியாய் சாட்சி கொடுத்தார். வேதங்கள், வேதத்தின் பழைய ஏற்பாட்டு புத்தகத்தின் பகுதிகள் இயேசு கிறிஸ்துதான் தெய்வம் என்பது சாட்சி பகர்கின்றன. இன்றைக்கு நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவே தெய்வம் என்பதற்கு சாட்சிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவை அறிவிப்போம், பின்பற்றுவோம், நித்திய ஜீவனை சுதந்தரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.